வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் கோயம்புத்தூர் மாவட்ட சமூக நலத்துறையில் வேலைவாய்ப்பு பற்றி பார்ப்போம். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி போதும். கோயம்புத்தூர் மாவட்ட சமூக நலத்துறையில் வேலைவாய்ப்பு 2025. சம்பளம் ரூ. 12,000 வரை. தேர்வு இல்லாமல் நேர்காணல். கோயம்புத்தூர் மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன் மூலம் பல்வேறு பணியிடங்களை நிரப்ப உள்ளனர். 10ஆம் வகுப்பு முதல் முதுகலை பட்டம் முடித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கலாம். தேர்வு இல்லை, நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவீர்கள். விருப்பமுள்ளவர்கள் 20.07.2025க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். பணியிடம் விவரம்: பல்நோக்கு உதவியாளர் எம்டிஎஸ் 1, தகவல் தொழில்நுட்ப உதவியாளர் ஐடி அசிஸ்டன்ட் 1, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் 1, gender specialist 1, specialist financial literacy 1. மொத்தம் 5. கல்வித் தகுதி: பல்நோக்கு உதவியாளர் எம்டிஎஸ் 10வது அல்லது 12வது தேர்ச்சி, தகவல் தொழில்நுட்ப உதவியாளர் ஏதேனும் பட்டம், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முதுகலை பட்டம், ஜெண்டர் ஸ்பெஷலிஸ்ட் பட்டம், ஸ்பெஷலிஸ்ட் ஃபினான்ஷியல் லிட்ரஸி பட்டம் அல்லது முதுகலை பட்டம். வயது வரம்பு: பல்நோக்கு உதவியாளர் எம்டிஎஸ் அதிகபட்சம் 35 வயது, தகவல் தொழில்நுட்ப உதவியாளர் அதிகபட்சம் 35 வயது, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அதிகபட்சம் 40 வயது, ஜெண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அதிகபட்சம் 35 வயது, ஸ்பெஷலிஸ்ட் ஃபினான்ஷியல் லிட்ரஸி அதிகபட்சம் 35 வயது. சம்பள விவரம்: டிஸ்ட்ரிக்ட் மிஷன் கோஆர்டினேட்டர் ரூ. 130,000, ஜெண்டர் ஸ்பெஷலிஸ்ட் ரூ. 21,000, ஸ்பெஷலிஸ்ட் ஃபினான்ஷியல் லிட்ரஸி ரூ. 21,000 ஊகிக்கப்படும். ஐடி அசிஸ்டன்ட் ரூ. 20,000, பல்நோக்கு உதவியாளர் எம்டிஎஸ் ரூ. 12,000. விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்ப கட்டணம் எதுவும் இல்லை. தபால் மூலம் இலவசமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப படிவத்தை கோயம்புத்தூர் இன் இணையதளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தேவையான சான்றிதழ்கள் இணைத்து கீழ்காணும் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். முகவரி: மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், பழைய கட்டிடம், அறை எண் 5, தரைதளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கோயம்புத்தூர் 6641. தொலைபேசி எண் 0922205196. விண்ணப்பிக்க கடைசி நாள் 27.625. தேர்வின்றி நேர்காணல் மூலம் பணியிடம் கிடைக்கும். அரசு வேலைவாய்ப்பை தவறவிடாதீர்கள். நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் மற்றும் அப்ளை லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உள்ளது. விவரங்களுக்கு முழு வீடியோவை பாருங்கள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.